Manakibus Sahabah, நாளிலும் நவிலும் நபித்தோழர்கள்.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolillah. அன்புக்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Manakibus Sahabah, சஹாபாக்களின் சிறப்பு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக நாங்கள் அருமைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட முக்கியமான விடயங்களை மாத்திரம் நேர்களுக்கு மிக சுருக்கமாக நாங்கள் முன்வைத்துக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே மிக முக்கியமான ஒரு சஹாபி, அதிகமாக அவருடைய பெயரை நாங்கள் கேட்டிருக்க மாட்டோம் என்றாலும் அவர் சஹாபாக்களுக்கு மத்தியிலே மிக முக்கியமான ஒரு சஹாபியாக காணப்பட்டவர்கள். மிகவும் தாழ்மையாக, மிகவும் ஏழ்மையாக, மிகவும் பிரபலியத்தை விரும்பாமல் வாழ்ந்த ஒரு நபித்தோழர். ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருடைய அந்தஸ்தை, கண்ணியத்தை, சிறப்பை சஹாபாக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்படியான ஒரு நபித்தோழர் தான் ஹதரத் அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறு பிராயத்திலிருந்து 10 வருடத்துக்கு மேலாக பணிவிடை செய்த ஒரு நபித்தோழர் தான், நாம் எல்லோரும் அறிந்தவர்கள் தான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாதிமு Rasoolillah. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்போதும் பணிவிடை செய்தவர்கள் தான் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர் தான் ஹதரத் அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் யார் என்றால் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹாவுடைய அன்பு மகன். சொல்வார்கள், தாயை போன்றுதான் பிள்ளை இருக்கும் என்று சொல்வார்கள். தாயுடைய அடிச்சுவடுகளைத்தான் பிள்ளைகள் பார்த்து வளருவார்கள். குழந்தை வளர்ப்புக்கு சில போது தந்தையை விட தாயுடைய பராமரிப்பு, தாயுடைய அரவணைப்பு, தாயுடைய வழிகாட்டல், தாயுடைய புத்திமதி மிகவும் தேவைப்படுகிறது, தந்தை இல்லாத போது கூட. அந்த அடிப்படையில் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிக சிறந்த ஒரு பெண். உம்மு சுலைம் பின்து மில்ஹான் Ansari பெண். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஈன்றெடுத்த ஒரு தாய். அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஈன்றெடுத்த ஒரு தாய். சாதாரணமான ஒரு தாய் கிடையாது. ஈமானில் உறுதியாக இருந்த ஒரு தாய், ஈமானில் உறுதியாக இருந்த ஒரு தாய். அதே போன்று வீரத்தோடு வாழ்ந்த ஒரு தாய். பெண் என்று பலவீனமாக வாழவில்லை. Islam என்று வருகின்ற போது, தீன் என்று வருகின்ற போது, மிக குறிப்பாக ஹுனைனுடைய போரின் போது தனது வீரத்தை வெளிப்படுத்திய ஒரு வீரத்தாய் தான் உம்மு சுலைம். அந்த அடிப்படையில் தாயை போன்றுதான் அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள். தாயுடைய அதே வீரத்துக்கு முன்னுதாரணமாக, உதாரண புருஷராக அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கிறார். மிகவும் ஒரு வீரன், மிகப்பெரிய ஒரு வீரராக. எந்த அளவுக்கு வீரர் என்றால் தனியே இருந்து 100 பேர்களோடு போராடக்கூடிய அளவுக்கு தைரியசாலியாக இருந்தார். உடம்பு பலகீனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுவோட விஷயத்தில் தான் சொல்லப்பட்டது, சில பேர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட உடம்பு பலகீனம், கட்டையானவர், மெலிந்தவர், திம்புரைன், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை அழுக்காக இருக்கும், தலைவிரி கோலமாக இருப்பார், உடம்பிலெல்லாம் புழுதி படிந்திருக்கும், பலவீனமாக காட்சி அளிப்பார். அவரை பார்த்தால் மற்றவர்கள் பரிகாசமாக பார்ப்பார்கள், அதாவது அற்பமாக பார்ப்பார்கள், கொஞ்சம் கீழ்த்தரமாக பார்ப்பார்கள். ஆனால் அவங்க எப்படிப்பட்டவங்கண்டா, லவ் அக்ஸமு அலல்லாஹி லஅபர்ரா, அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை சத்தியமிட்டு சொன்னார்கள் என்றால் அந்த சத்தியத்தை Allah நிறைவேற்றுவான். இப்படி நடக்கும் நிச்சயமாக, Allah மீது சத்தியமாக இப்படி நடக்கும் என்று சொன்னால் Allah அந்த விஷயத்தை நடத்தாட்டுவான். ஆனால் அவங்களோட உடம்பு பலகீனம், தோற்றம் அசிங்கம், அவங்களோட உயரம் குட்டையானது, உடுப்பெல்லாம் அழுக்காக இருக்கும், தைக்கப்பட்டதாக இருக்கும், கிழிந்ததாக இருக்கும். சில வீடுகளுக்கு வந்தார்கள் என்றால் வீடுகளுக்குள்ளால் அழைக்கப்பட மாட்டார்கள், வாசலில் வைத்து அவர்களை பேசி அனுப்பி விடுவார்கள். அப்படியான சில பேர்கள். ஆனா Allah வை நிறுத்தி ஒரு விடயத்தை அவர்கள் சொன்னார்கள் என்றால் அந்த விடயத்தை Allah உலகத்தில் நடாத்தாட்டுவான். அப்படியானவர் தான் இந்த அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். துஆ கேட்டால் அந்த துஆவை Allah ஏற்றுக்கொள்வான். சத்தியம் செய்தால் அந்த விடயத்தை Allah உலகத்தில் நடாத்தாட்டுவான். ஆனால் அவருடைய தோற்றம் பலகீனம். உலகத்திலே சாதனைகளை புரிவதற்கு தோற்றம் அவசியம் கிடையாது. உடம்பு பெருசாக இருக்க வேண்டும், காசு இருக்க வேண்டும், அறிவில் உச்சத்தை அடைந்திருக்க வேண்டும், அதிகாரத்தில் உச்சத்தை அடைந்திருக்க வேண்டும், செல்வத்தில் உச்சத்தை அடைந்திருக்க வேண்டும் என்ற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. மனதில் இருக்கின்ற தைரியம், உள்ளத்தில் இருக்கின்ற ஈமானிய உணர்வு, உள்ளத்தில் இருக்கின்ற தக்வாவுடைய உதிப்பு, உள்ளத்தில் இருக்கின்ற மனபலம், இது உலகத்தில் இவைகளின் மூலம் சாதனைகளை செய்யலாம். அதுக்கு சிறந்த உதாரணம் தான் ஹதரத் அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, பிற்காலத்தில் நீங்க யாரும் எந்த படைக்கும் பரா இப்னு மாலிக்கை நீங்க தளபதியாக நியமிச்சிட வேணாம். என்ன காரணம் என்றால், அவர் அவருடைய தைரியத்தை வச்சுத்தான் அவர் போராட்டங்களில் ஈடுபடுவார். முஸ்லீம்கள் அழிந்து விடுவார்கள், படை வீரர்கள் அழிந்து விடுவார்கள் என்ற பயத்தின் காரணத்தினால் நான் சொல்கிறேன், நீங்க யாருமே அல் பரா இப்னு மாலிக்கை தளபதியாக நியமிக்க வேணாம். ஏன்னா அவர் கடைசி வரைக்கும் போராடுவார். அவருடைய படையில யாரும் மூத்தா போனாலும் அவர் கணக்கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு தைரியசாலியாக பலசாலியாக ஒரு போராட்டங்கள் ஈடுபடுவார். கண்ணியமானவர்களே, இவருக்கு அழகான குரல் கொடுக்கப்பட்டிருந்தது. பிரயாணங்கள் செல்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒட்டகங்களிலே செல்கின்ற போது அழகான அனுமதிக்கப்பட்ட அந்த அந்த குரல் வளத்தின் மூலமாக அழகான பாடல்களை, கவிதைகளை படிக்கக்கூடியவராக இவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கண்ணியமான Allah வுடைய நல்லடியார்களே, இவர்கள் அந்த யமாமா போரின் போது மிக ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு சேர்ந்து மிகவும் மும்முரமாக அதில் ஈடுபட்டு அந்த யுத்தத்திலே Islam த்துக்கும் முஸ்லீம்களுக்கும் வெற்றி கிடைப்பதற்கு மிகவும் பாடுபட்டவர்கள் ஒருவராக இன்று வரைக்கும் வரலாறு அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பேசிக் கொண்டிருக்கிறது. எனவே தாயுடைய அந்த அரவணைப்பு, தாயுடைய வளர்ப்பு, தாயுடைய முன்மாதிரி, இரண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தை அந்த தாயை போன்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள், பல யுத்தங்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள், இல்முக்காக வேண்டிய பல தியாகங்களை செய்திருக்கிறார், அவருடைய பகுதி இருக்கிறது என்றாலும் அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா 100க்கு 100 தாயை போன்று ஒரு வீரமுள்ள ஒருவராக உலகத்திலே வாழ்ந்து வீரத்துக்கும் தைரியத்துக்கும் சிறந்த ஒரு முன்னுதாரணமாக உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். எனவே உலகத்திலே நாங்கள் ஒரு விடயத்தை செய்வதற்கு, சாதிப்பதற்கு வெறும் உடம்பு மாத்திரம் இருந்து போதாது. அந்த உடம்பின் மூலமாக நாங்கள் நல்லதை செய்ய வேண்டுமாக இருந்தால், சமூகத்துக்கு தேவையான விடயத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால், Islam த்துக்கு தேவையான விடயங்களை செய்து சாதனைகளை படைக்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய உள்ளத்திலே மனபலம் என்பது வர வேண்டும், தைரியம் என்பது வர வேண்டும், என்னால் எதையும் செய்ய முடியும் என்ற பலம் வர வேண்டும். தோற்றம் அது அற்பமாக இருந்தாலும், தோற்றம் பலகீனமாக இருந்தாலும், தோற்றம் அசிங்கமாக இருந்தாலும் பரவாயில்லை, உள்ளத்தால் எதை செய்கிறோம், சமூகத்துக்கு எதை செய்கிறோம், எதை செய்ய இருக்கிறோம், எதை செய்திருக்கிறோம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்கும் இந்த சஹாபி ஒரு அழகிய முன்மாதிரியாக காணப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமான Allah வுடைய நல்லடியார்களே, அவர்கள் எப்போதும் வீரமரணம் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். பிற்காலத்திலே ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே வீரமரணத்தை அவர்கள் அடைந்து கொண்டார்கள் என்பதையும் வரலாறு பேசியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே மிகவும் ஒரு வீரத்துக்கும் மனபலத்துக்கும் ஈமானுக்கும் தைரியத்துக்கும் அதே போன்று துணிச்சலுக்கும் ஒரு சிறந்த உதாரணமாக அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உலகத்திலே திகழ்ந்திருக்கிறார்கள். அவருடைய சகோதரனை போன்று தன்னால் முடிந்த விடயங்களை மார்க்கத்துக்கு சகோதரன் அறிவால் செய்ததை போன்று இவர்கள் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா உடம்பால், பலகீனமான அந்த மெலிந்த உடம்பால் Islam த்துக்கும் தீனுக்கும் நல்ல பல விடயங்களை செய்திருக்கிறார்கள். Islam த்துக்கு எதிரான சவால்கள் ஏற்படுகின்ற போது, அந்த ரித்தத்துடைய மதம் மாறுகின்ற அந்த பிரச்சனை ஏற்பட்ட போது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த சந்தர்ப்பத்திலே பல்லாயிரக்கணக்கான பேர்கள் மதம் மாறிய அந்த சந்தர்ப்பத்திலே முசைலிமா அல் கத்தாப் என்று சொல்லக்கூடிய அந்த பொய் நபியுடைய சதி வலையிலே அதை அநேக மாணவர்கள் சிக்கி தவித்த போது அதுக்கு எதிராக குரல் கொடுத்த உன்னதமான ஒருவராக அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திகழ்ந்து அந்த குறுகிய கால வாழ்க்கையிலே அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பலவீனமான அந்த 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 உடம்பை வைத்துக் கொண்டு நல்ல பல சேவைகளை செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்து உலகத்திலே முன்மாதிரியாக வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். பிரபல்யத்தை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. சஹாபாக்களுக்கு மத்தியிலே அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகவும் பிரபல்யம் குறைந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர்கள் பலவீனமானவர்கள், பிரபல்யம் அற்றவர்கள், வீடுகளுக்கு வந்தால் கூட உள்ளுக்கு அழைக்கப்பட மாட்டாங்க, வைபவங்களுக்கு அழைக்கப்பட மாட்டாங்க, வீட்டு வாசலில் அவர்களை பேசிவிட்டு மக்கள் துரத்தி அனுப்பி விடுவார்கள். ஆனால் Allah விடத்திலே அவர்கள் உயர்ந்தவர்கள், Allah விடத்திலே அவர்கள் சிறந்தவர்கள், Allah விடத்திலே அவர்கள் கண்ணியமானவர்கள். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களிலே மிகவும் Allah விடத்திலே கண்ணியமானவர்கள், மிகவும் உங்களில் Allah வை உள்ளத்தால் அஞ்சக்கூடியவர்கள். அப்படியானவர்களில் ஒருவர் தான் அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உள்ளத்தால் Allah வை ஏற்றார்கள், உள்ளத்தால் Allah வை ஈமான் கொண்டார்கள், உள்ளத்தால் Allah வை பயந்தார்கள், உள்ளத்தால் நல்ல ஆசைகளை வளர்த்தார்கள், உள்ளத்தால் தைரியத்தை வளர்த்தார்கள், அவருடைய அந்த மனபலத்தை வளர்த்து கொண்டார்கள். அதன் மூலமாக உலகத்திலே சாதனைகளை செய்தார்கள். பேரை எதிர்பார்க்கவில்லை, புகழை எதிர்பார்க்கவில்லை, அதிகாரத்தை எதிர்பார்க்கவில்லை, பதவியை எதிர்பார்க்கவில்லை, பட்டத்தை எதிர்பார்க்கவில்லை. நான் எதை செய்கிறேன், மரணத்துக்கு பின்னால் உலகத்தில் விதைத்ததைத்தான் நான் அறுவடை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் கருத்தில் கொண்டு உலகத்திலே Islam த்துக்காக பேரை போடவில்லை, பேரை எதிர்பார்க்கவில்லை, புகழை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் மறைவாக செய்தார்கள், பலவீனமான முறையிலே செயல்பட்டார்கள். Allah கொடுத்ததை வைத்து தீனுக்காக உழைத்தார்கள். Allah தாலா இன்று வரைக்கும் எங்களுக்கு முன்மாதிரியாக அல் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை Allah பாதுகாத்து எங்களுக்கு படிப்பினையாக ஆக்கி வைத்திருக்கிறார். வல்லநாயன் Allah தாலா இவ்வாறான சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட நல்ல விடயங்களை முன்மாதிரியாக ஏற்று உள்ளத்தால் அவைகளை நாங்கள் உள்ளத்தில் எடுத்து ஏற்று உடம்பால் Islam த்துக்கும் தீனுக்கும் குர்ஆனுக்கும் இந்த மார்க்கத்துக்கும் எம்மால் எந்த துறையில் பணிவிடைகள் செய்ய முடியுமோ, பொருளால், பணத்தால், அறிவால் சிந்தனைகளால் செய்ய முடியுமோ, முடியுமான துறைகளில் Islam த்துக்கு ஏதாவது ஒன்றை உலகத்திலே செய்துவிட்டு மரணிக்கக்கூடியவர்களாக Allah தாலா நம் அனைவரையும் மாற்றி அமைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.